இதை கேளுங்கள் அன்பர்களே, வெற்றியை பார்ப்பீங்க. நீங்க என்ன வேலைக்கு செல்வதற்கு முன்பாக, செய்வதற்கு முன்பாக, நீங்க என்னதான் பிளான் பண்ணியிருந்தாலும் அந்த பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி, அதை தொடங்குவதற்கு முன்னாடி இதை செய்து பாருங்கள், அது ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. என்னவென்றால் ஆண்டவரை முதன்மைப்படுத்தணும். நீங்க எதுல தோற்று போயிருந்தாலும், எது உங்களுக்கு நடக்காம இருந்தாலும், எது உங்க வாழ்க்கையில தள்ளி போய் இருந்தாலும், நீங்க அவரை முதன்மைப்படுத்தி பாருங்க. அந்த பிளெஸ்ஸிங்க்கு அளவே கிடையாதுங்க, அந்த ஆசீர்வாதத்துக்கு அளவே கிடையாது. இறைவார்த்தை தரம் பாருங்க. இதற்கான இறைவார்த்தை திருப்பாடல் 103:17. பைபிள் இருந்தா எடுங்க, எடுத்து வாசிங்க. திருப்பாடல் 103:17. ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருடைய பேரன்பு யார் மேல இருக்குன்னா, யார் அவருக்கு அஞ்சுவார்களோ அவர்கள் மீது என்றைக்குமே இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்ல வர்றாருன்னா, அது நிலையா அவன் மேல இருக்கும்னு சொல்ல வர்றார். இங்க ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்பது பயப்படுதலை குறிப்பது அல்ல. பயந்திருக்கணுமா? இல்ல. இங்க ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்பது ஆண்டவரை முதன்மைப்படுத்தணும். ப்ரேயர் பண்ணுங்க. நீங்க என்ன தொடங்கினாலும் ஒரு ப்ரேயர். அந்த ப்ரேயர் எதற்குன்னா, அப்படின்னா ஆண்டவர் ப்ரேயர் பண்ணாதான் வந்து ஆசீர்வதிப்பாரா? அப்படி அல்ல, அப்படி அல்ல. நீ ஜெபம் பண்ணாதான் உனக்கு நடக்குமா? அப்படி அல்ல. நீ ஜெபம் பண்ணும்போது உன் வாழ்க்கையில் அவரை நீ அனுமதிக்கிற, அவர் உன் அனுமதிக்காக காத்து கொண்டு இருப்பார். நீ எப்பெல்லாம் ஜெபிக்கிறாயோ அப்பெல்லாம் உன் வாழ்க்கையில வந்து அவர் செயல்படுவார். அங்க தடைகளை எல்லாம் அவர் நீக்குவார். அவர் தனது கிருபையை நம்ம மேல பொழிவார். நீ ஜெபம் பண்ணாமலே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதால கேள்வி மட்டும் நிறைய கேட்கிறோம். நம்ம நிறைய கேள்வி இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் செய்ய வேண்டியது ஜெபம். அதை நம்ம செய்ய மறந்துடுறோம். நீங்க ஜெபம் செய்து பாருங்கள், கேள்விகளே வராது. நீ ஜெபம் செய்யாமல் இரு, உனக்கு 1000 கேள்வி வரும். மதத்தின் மீது 1000 கேள்வி வரும். குறிப்பாக இந்த கத்தோலிக்க திருச்சபையின் மீது உனக்கு 1000 கேள்வி வரும். நீ ஃபாதரை கேள்வி கேட்கிற நீயா தான் இருப்ப, சிஸ்டர்களை கேள்வி கேட்கிற நீயா தான் இருப்ப, பிஷப்பை கேள்வி கேட்கிறவனும் நீயா தான் இருப்ப. ஏனென்றால் நீ ஜெபிப்பது குறைவு. அதனால நீ எவ்வளவு யோசிச்சு தேவையில்லாத கேள்வி கேட்கிற. நான் ஜெபம் பண்ணி பாரு, உன் சிந்தனை மாறும். அப்போ யோசிக்க திறன் மாறும். யோசிக்க மாட்டேன்னு சொல்ல வரல. நீ ஜெபம் பண்ணும்போது அது தெளிவு கிடைக்கும், அவர் வெளிப்படுத்துவார். அப்போ அது கேள்வி வராது, விடையாக வரும். அதான் வெளிப்பாடு, விடையாக வரும். எனவே என்றென்றும் நிலைத்திருக்கும். தொடர்ந்து வாசிக்கிற 103:17 திருப்பாடல், அவரது நீதியோ அவரின் பிள்ளைகள் மீது இருக்கும் என்று சொல்லுகிறார். அவர் நீதி நம்ம மேல இருக்கும் அப்படின்னா, உனக்கு யாரெல்லாம் அநியாயம் பண்ணாங்க, உங்களுக்கு யாரெல்லாம் அங்க அநியாயம் பண்ணாங்க, உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக நின்றார்கள், யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் செய்தார்கள், அந்த அநீதியிலிருந்து அந்த நீதி உங்க மேல நிற்கோன்றார். அந்த அநீதியிலிருந்து விடுவிக்க நான் உன்னை தேடி வருகிறேன்னு சொல்றார். எனவே இந்த உலகம் தர முடியாத ஒன்று என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
நீதி. இந்த உலகத்தால் நீதியை தர முடியாது. ஏன்னா உலகத்தில் நீதி அவ்வளோவா இல்லை. இன்னைக்கு மனுஷங்கெல்லாம் கெட்டு போய் இருக்கிறாங்க, நிறம் மாறி இருக்கிறாங்க. கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறி இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே இருக்கிறவங்க தான் மனிதன். அப்போ நீதி எங்கே கிடைக்கும்னா இங்கே தான் கிடைக்கும். அவரை முதன்மைப்படுத்துங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்க. இன்னைக்கு செய்து பாருங்களேன், ஒரு சேலஞ்சாக முன்னாடி வைக்கிறேன். நீங்கள் என்ன செய்தாலும் ஒரு சின்ன ப்ரேயரோடு செய்து பாருங்க. பிளஸ்ஸிங் ஆசீர்வாதமாக இருக்கும், அபிஷேகமாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். கான்ஃபிடென்ட்டாக இருங்க. செபம். யாரெல்லாம் செப கருத்துக்களை வைத்தீர்களோ ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நேற்றைய காணொலியில் யாரெல்லாம் அந்த கமெண்ட்ல ஜெபிக்கணும்னு சொல்லி கேட்டீங்களோ ஒவ்வொரு கருத்தையும் ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்க. வல்லமையில் நாங்கள் வாழும்படியா, உமது அருளால் நாங்கள் வாழும்படியா ஆண்டவரை தொடுங்க. என்னவெல்லாம் ஜெப தேவைகளோ வைங்க. கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம், இதோ ஆராதனை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஏதோ நற்கருணை ஆண்டவர், ஏதோ இந்த ஜெபம் உங்களுக்காக, இந்த ஆராதனை உங்களுக்காக அன்பர்களே. ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகளோட தேவைகளை எல்லாம் வைக்கிறேன். மனதில் என்னவெல்லாம் வைத்திருக்கிறார்களோ, கமெண்ட்ல என்னவெல்லாம் சொல்கிறார்களோ ஒவ்வொரு கருத்துக்களை வைக்கிறேன் அப்பா. நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழிநடத்துங்க ஆண்டவரே. உங்கள் கிருபையில நாங்கள் வாழும்படியா ஆண்டவர் அருளால் வாழ்வீர்கள், சாட்சியமா இருப்பீங்க, நல்லது நடக்கும். அவரை முதன்மைப்படுத்துங்க, ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு ஜெப தேவைகள் இருந்தால் கமெண்ட்ல நீங்க அனுப்புங்க. உங்களுக்காக தினந்தோறும் ஜெபிக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். God bless you. Have a nice day. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.